அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சூரத்துல் லுக்மான் 20வது வசனம். இறைவன் ஒரு விஷயத்தை சொல்கிறான். வாஸ்பக அலைக்கும் ஞாமஹு லாஹிரத்தம் வபாத்தினா. உங்கள் மீது வெளிரங்கத்திலும் சரி உள்ரங்கத்திலும் சரி எண்ணற்ற அருள்களை நான் நிரப்பமாக ஆக்கி வைத்திருக்கிறேன். அதை நீங்கள் பார்க்கலையா என்று, அதை நீங்கள் அறியவில்லையா என்ற ஒரு கேள்வியை கேட்குறான். இதை எப்படி அறிகிறது? அன்னை ஆயிஷா ரலி அல்லாஹு தாலானுங்க அவங்க சொல்கிறாங்க, இந்த ஹதீஸை இப்னு அபிதுன்யாவிலையும் முஸ்னத் இமாம் அவர்கள் தங்களுடைய ஜுஹத் என்ற கிதாப்லையும் பதிவு செய்வாங்க. மாமி நாபுதீன் யஷ்ரபுல் மா அல் கராஹ. ஒரு மனுஷன் வெளியில் சென்று விட்டு வருகிறான். கடுமையான உஷ்ணத்தினுடைய நேரம், கடுமையான தாகம். அந்த நேரத்தில் அந்த தண்ணீர் அவன் குடிக்கிறான். அந்த தண்ணீர் எதகுலு கைரி அதா, எந்த விதமான நோவினை தராமல் அவனுடைய உடலுக்குள் செல்லுகிறது. யஹ்ருஜு பி கைரி அதா, எந்த விதமான நோவினை இல்லாமல் செமித்து செரிமானமாகி சிறுநீராக வெளிவருகிறது என்று சொன்னால், இல்லா வஜப அலைஹி ஷுக்குர், அன்ற ஒரு அருளுக்காக வேண்டி இறைவனுக்கு அந்த மனிதன் நன்றி செலுத்துவது கடமையாக ஆகிவிட்டது என்றார்கள் அன்னை ஆயிஷா அலி அல்லாஹு தாலானுக அவர்கள். இப்போ யோசித்து பாருங்கள், நம்மளை என்னென்ன நேமத்துகள் அருள்கள் இறைவனால் நம்மின் மீது இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். நன்றி உள்ளவர்களாக இருப்போம்.